தந்தை, மகன், தூய ஆவியாரின் பெயராலே ஆமென். நண்பர்களே, சனிக்கிழமை ஆண்டவர் நல்லவர். குறிப்பாய் தாய் மரியா ஜெபத்தில் ஆண்டவருடைய ஆசீர்வாதத்தை நாம் நிறைவாய் பெறுவோம். இறை உறவுகளை, உனக்குள் இறைவன் இருக்கிறார், உனக்குள் ஆசீர்வாதம் இருக்கிறது. எனவே உன்னை நம்பு, ஆண்டவரை நிலைத்திரு, வெற்றி பெறு. உனக்குள் இறைவன். இந்திய மரபில ஆன்மீகத்தை பற்றி பேசுகிற பொழுது நமக்கும் இறைவனுக்கும் உள்ள உறவை இந்திய ஆன்மீகம் எப்படி சொல்லுகிறது என்றால் அத்வைதம் என்று சொல்கிறது. அத்வைதா என்று சொல்வார்கள். இரண்டு இல்லை ஒன்று, நான் டூவலிசம். அதாவது இந்திய மரபில இரண்டு இல்லை ஒன்று, அதாவது நீயும் இறைவனும் வேறு வேறு அல்ல, நீயும் இறைவனும் ஒன்றே. அதைதான் இன்றைக்கு நற்செய்தி, யோவான் நற்செய்தி பதினான்காவது அதிகாரம் ஏழுல இருந்து பதினான்கு வரை உள்ள இறைவார்த்தையில ஆண்டவர் சொல்லுகிறார், என்னை அறிந்தால் என் தந்தையை அறிவீர்கள், நானும் என் தந்தையும் வேறு வேறு அல்ல. அதுதான் இன்றைக்கு மெசேஜ். நீயும் கடவுளும் வேறு வேறு அல்ல, உனக்குள் ஆண்டவர் இருக்கிறார். நீ அந்த அகத்துக்குள் செல்லணும், உனக்குள்ளே நீ செல்லணும், உனக்குள்ளே நீ தேடணும், உனக்குள்ளே நீ ஜெபத்துல உட்காரணும். அதனால தான் சொன்னேன், நீ உன்னை நம்பு, ஆண்டவர் உனக்குள்ள இருக்கிறார், அவர் உன்னை ஆசீர்வதித்திருக்கிறார், உனக்கு கொடுத்திருக்கிறார். நீ நம்பினால் உனக்கு நடக்கும். நன்றி ஆண்டவர், இந்த வார்த்தைக்கு நன்றி, ஆசீர்வாதத்துக்கு நன்றி. உம்மை துதிக்கிறோம், ஆராதிக்கிறோம் தேவனே. நம்புங்க ஆண்டவர். ஏன் இயேசு இதை சொல்கிறார் என்றால், இயேசு வாழ்ந்த கால சூழலில யூதர்கள் கடவுளை வெகு தொலைவில் இருப்பதாகவே நினைத்தார்கள், கடவுளை விண்ணில் இருப்பதாகவே நினைத்தார்கள். எனவே கடவுளை தூர வைத்தே பார்த்தார்கள். அப்பொழுது இயேசு கடவுள் நம் மத்தியில் இருக்கிறார் என்று சொல்கிறார், கடவுள் எனக்குள் இருக்கிறார் என்று சொல்கிறார், கடவுள் என்னை பார்ப்பவர் என் தந்தையை காண்கிறார் என்று சொல்லுகிறார். எனவே அவர்களை நண்பர்கள் என்று அழைக்கிறார், அவர்களோடு இணைந்து இருக்கிறார். நான் கடவுளாய் இருக்கிறேன், நான் உங்களோடு இருக்கிறேன் என்றால் நான் கடவுளாகிய நான் உன்னோடு இருக்கிறேன், கடவுள் உனக்குள் இருக்கிறார் என்ற செய்தியை இயேசு தருகிறார். ஒரு பிரியமான உறவுகளை, நமக்குள் ஆண்டவர் இருக்கிறார். இன்றைக்கு வாழ்க்கையில நிறைய விஷயங்களை தேடிக்கொண்டிருப்பவர்கள், வாழ்க்கையில ஒரு தெளிவில்லாமல் இருப்பவர்கள், வாழ்க்கையிலே முடிவெடுக்க முடியாமல் இருப்பவர்கள், வாழ்க்கையில பிரச்சனைக்கு தீர்வு எங்கு இருக்கிறது, எப்போ தீர்வு கிடைக்கும் என்று இருப்பவர்கள், வாழ்க்கையில வெற்றி பெற வேண்டும் என்று நினைப்பவர்களே, இன்றைக்கு செய்தி உங்களுக்கு தான் இந்த செய்தி, நமக்கு தான் இந்த செய்தி. ஆண்டவர் நமக்குள்ளே நாம் எதையெல்லாம் தேடுகிறோமோ அவை அனைத்தும் நமக்குள் இருக்கிறது. அவர் ஆசீர்வாதத்தை நமக்குள் வைத்திருக்கிறார். என்னை பார்ப்பவர் என் தந்தையை காண்கிறார். எனவே நான் உனக்குள் இருக்கிறேன். நீ ஜெபிக்கிற பொழுதுதான் நான் உனக்குள் வருகிறேன். உனக்குள் தான் கடவுள் இருக்கிறார், உனக்குள்ளே அது இருக்கிறது. நீ அகத்துக்குள் செல், நீ உன்னிலே பார், நீ ஆசீர்வாதம் பெறுவாய். அதை தான் சாக்ரடீஸ் சொல்லுவார், நோ தை செல்ஃப், உன்னையே நீ அறிந்தால். அதுதான் கண்ணதாசனும் பாடுவார், உன்னை அறிந்தால், நீ உன்னை அறிந்தால் உலகத்தில் நீ வாழலாம் என்று. எனவே பிரியமான உறவுகளே, அதைத்தான் ஆண்டவர் சொல்லுகிறார்.
என்னை அறிந்தால் என் தந்தையை காணலாம் நீ. எனவே உனக்குள் நான் இருக்கிறேன், நமக்குள் அனைத்தும் உள்ளது. அதற்காக நன்றி செலுத்துவோம். அதற்காக தொடர்ந்து முயற்சிப்போம். எனக்குள் இருக்கிறது என்றால், நான் அதை முயற்சி எடுத்தேன் என்றால், அதிலிருந்து தொடங்கினேன் என்றால் வெற்றி பெறலாம். நீங்கள் தொடங்குங்கள் அன்பர்களே, ஆசீர்வாதமாய் வாழ்வீர்கள். உங்களுக்குள் இருப்பதிலிருந்து நீங்கள் தைரியமாய் தொடங்குங்கள். வல்லமையான இறைவன் உங்களை வாழ வைப்பார். உங்களுக்குள் ஆண்டவர் இருக்கிறார். நீங்கள் தேடுவது உங்களுக்குள் இருக்கிறது. நன்றி அப்பா, வல்லவரே நன்றி, நல்லவரே நன்றி, இறைவா நன்றி. இந்த ஆராதனைக்கு நன்றி செலுத்துகிறேன். குறிப்பாய் இந்த சனிக்கிழமை தாய் மரியாவே, ஆரோக்கிய அன்னையே, கனிகை புதுமை மாதாவே, எங்களுக்காய் செபிப்பீராக அம்மா, எங்களுக்காய் பரிந்து பேசுவீராக. ஜெபிக்கிற ஒவ்வொரு பிள்ளைகளுக்காக அம்மா நீங்க ஜெபிக்கலம்மா. ஒவ்வொரு பிள்ளைகளையும் ஆண்டவரிடம் கொண்டு சேர்க்கும்படியாய், பிள்ளைகளுடைய தேவைகள் ஆசீர்வாதமாய் மாறும்படியாய் அம்மா உங்க ஜெபத்துல தாங்குங்க. தாய்மரியாவே, முதல் நாளாகி இன்று இந்த சனிக்கிழமையில அம்மா எங்களுக்காய் பரிந்து பேசுங்க. ஆண்டவர் நல்லவர், உங்களை ஆசீர்வதிப்பார். உங்களுக்குள் இறைவன் இருக்கிறார். உங்களுக்காக தாய்மரியா ஜெபிக்கிறார். நீங்களும் உங்கள் வீட்டாரும் வாழ்வீர்கள். நம்பிக்கையோடு போராடுங்கள், வெற்றி பெறுவீர்கள். ஜெபிப்போமாக. இறைவா, இந்த வியப்புக்குரிய திருவருட் சாதனத்திலே உடைய திருப்பாடல் நினைவை எங்களுக்கு விட்டு சென்று அது திருவுடல் திரு ரத்தம் ஆகியவற்றை மறைபொருளை வணங்கும் நாங்கள் அது மீட்பின் பலனை இடைவிடாமல் அனுபவிக்க அருள் புரியும். என்றென்றும் வாழ்ந்து ஆட்சி செய்கின்ற உம்மை மன்றாடுகிறோம். ஆமென். தந்தை, மகன், தூய ஆவியார் நிறைவாய் ஆசீர்வதித்து சாட்சியமாய் உங்களை வாழ வைப்பாராக. அவர் கிருபையில நீங்கள் ஆசீர்வாதத்தை காண்பீராக. ஆமென். எனவே அன்பர்களே, ஒவ்வொரு நாளும் பிற்பகல் மூன்று மணி அளவில் இது ஆராதனையானதை வழங்கி கொண்டிருக்கிறோம். எனவே யாருக்கு தேவை என்று நினைக்கிறீர்களோ அவர்களோடு பகிர்ந்து கொள்ளுங்க. God bless you.